Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயர் கூடையோட கைப்பிடி தாங்க. அதுக்கு வந்து பிங்க் கலர் ஒயரில் வந்து நான் எல்லாமே பிங்க் கலர் ஒயர்லேயே போட போகிறேன். அதனால் பிங்க் கலர் ஒயரில் வந்து நம்ம உள் ஒயருக்கு வந்து நாலரை அடியில் ஆறு ஒயர் கட் பண்ண போகிறேன். அதே மெத்தடில் நம்ம வந்து எட்டரை அடியில் ரெண்டு ஒயர் கட் பண்ண போகிறேன். இது எல்லாமே மேலேருந்து கீழே வர எடுக்கிறது ஒரு அடி. இப்போ நம்ம வந்து டபுள் ஒயர் போடுறதா இருந்தால் நடுசில் இருக்க ஒயர் வந்து பிங்க் கலரில் நாலரை அடியில் ஆறும், வெளியே இருக்க ஒயரில் ஒன்று ஒரு பிங்க் கலரில் வந்து எட்டரையும் இன்னொரு க்ரீன் கலரில் எட்டரையும் போடலாம். நான் எல்லாமே பிங்கில் போடுறதுனால நம்ம உள்ளே இருக்க ஒயர் வந்து நாலரை அடியில் ஆறு ஒயர், எட்டரை அடியில் ரெண்டு ஒயர், அவ்வளோதாங்க இதுக்கு அளவு. இந்த எல்லாமே சேம் அளவாக ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம ஒயர் கூட பின்னி வச்சுருந்தோம்ல, அதில் எந்த கரெக்டாக சென்டர் பார்த்து நம்ம வந்து சென்டர் பார்த்து நம்ம ரெண்டு நாட்டுக்கு இடையில இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயரை ஃபஸ்ட்டு அந்த நாலரை அடி ஒயர் இருக்குல்ல, ஆறு ஒயரை உள்ளே விட்டு ஒன்று போல் சேமாக இருக்க மாதிரி இழுத்துக்கிடுங்க. இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த ஒயரை இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு நூல் வச்சு டைட் பண்ணிக்கலாம். நம் நம்மளுக்கு வந்து அது வேண்டாம், அதனால் டைட் பண்ணலை. இப்போ அது கூடயே அந்த எட்டரை அடியில் கட் பண்ணல ரெண்டு ஒயர் அதையும் அதே இதில் விட்டு அதுவும் சேம் அளவாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ சென்டரில் இருக்க அந்த ஆறு ஆறு பன்னெண்டு மடக்குனா பன்னெண்டாயிரமா, அந்த பன்னெண்டு ஒயரையும் ஒன்று போல் நம்ம அப்படியே டைட்டாக நம்ம அப்படியே பிடிச்சி வச்சுட்டு இப்போது இந்த எட்டு அடி ஒயருக்குள்ள அதில் வந்து எக்ஸ் மாடலில் இங்கேருந்து ஒன்று அங்கேருந்து ஒன்று எக்ஸ் மாடலில் இப்படி அது மாதிரி பின்னி இப்படி கீழே கொண்டு வந்து இடது பக்கம் இருக்கிறது வலது பக்கமும் வலது பக்கம் இருக்கிறது இடது பக்கமும் மாற்றணும். அதே மெத்தடில் டைட்டாக பிடிச்சி விடுங்க, இல்லைன்னா உருவிரும். டைட்டாக பிடிச்சிக்கிறதுல தான் இருக்குது. அப்புறம் மேலே இருக்க ஒயரையும் அதே மாதிரி எக்ஸ் மாதிரி கொண்டு வந்து வலது பக்கம் இருக்கிறது இடது பக்கமும் இடது பக்கம் இருக்கிறது வலது பக்கமும் அப்படி மடக்கி மடக்கி விட்டுணுமா. ஹேர் பின் வரல தலை பின் வரல அதே மெத்தட் தான். அதே மாதிரி வளைச்சி வளைச்சி நம்ம அப்படி எடுத்துகிட்டு சுற்றி சுற்றி வ அழகாக அப்படி அ அதுவாகவே இப்படி சுற்றி சுற்றி ரவுண்டான மாதிரி வந்துடுங்க. டைட்டாக மட்டும் விடாமல் பின்னிட்டே வரணும். ஃபஸ்ட்டு பின்னும்போது லென்த்து வந்து கட்டையாக இருக்கிறதுனால கொஞ்சம் இது சிக்கல் வர மாதிரி இருக்கும்.
ஃபஸ்ட்டு
ஆனால் சிக்கல் வராமல் இழுத்து இழுத்து விட்டு பண்ணுங்கள். அப்புறம் ஹைட்டு கிடைக்க கிடைக்க அந்த ஒயர் கட்டையாகிட்டே வருமா, வெளியே இருக்க ஒயர் அது வந்து அப்படியே அழகாக சுற்றி சுற்றி கரெக்டாக நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த நாலரை அடி ஒயருக்கு வர மாதிரி கரெக்டாக ஈக்குவலாக அந்த எட்டரை அடி ஒயர் வந்துருங்க. நல்லா டைட்டாக பின்னும்போது அப்படி இந்த வலுவலுன்னு அழகாக அப்படி ஒன்று போல் கிடைக்கும். லூஸ் விட்டிங்கன்னா இடையில அது இதாயிரும். இப்படி ஒன்று போல் பின்னிட்டு நம்ம கரெக்டாக அந்த நம்ம கை ஜானுக்கு ஒரு ஜான் அளவு விட்டு அதே மாதிரி சென்டரில் ரெண்டாக பிரிச்சுக்கணும். நம்ம கெட்டின ஒயரை ரெண்டாக பிரித்து இப்போ இங்கே உள் சைடோடி விட்டு இன்னொரு ரெண்டுவையும் அப்படி உள் சைடோடி விட்டு அப்படியே உள் பக்கம் கொண்டு வந்துடணும். பிரிச்சுட்டு இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதின்னு பிரித்து அதே மாதிரி ரெண்டு இதுக்கு நாட்டுக்கு இடையில விட்டு இந்த பக்கம் கொஞ்சம் விட்டுட்டோன்னா அதே மாதிரி ரெண்டு நாட்டுக்கு அப்புறம் மீதி இருக்கிறது இன்னொரு நாட்டில் விட்டு உள் பக்கமாக கொண்டு வந்து நம்ம ஒரு முடிச்சு மாதிரி நல்லா டைட்டாக போட்டுட்டிங்கன்னா அது நவுலாது. இப்போ ஒன்று கொண்டு வந்துட்டோன்னா இதே மெத்தடில் தான் அந்த சைடு இருக்கிறதும் கொண்டு வர போகிறேன். ரெண்டுமே கொண்டு வந்துட்டு டைட்டாக நம்ம நாட் போட்டு முடிச்சுட்டு சொறி விட்டுறணும். சொறி விட்டோம்னா கைப்பிடி ரெடி ஆயிரும். இப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காண்டி ஒரு துண்டு ஒயர் கட் பண்ணி சுற்றி அதையும் சொருவி விட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கம் கைப்பிடியுமே நான் போட்டுட்டேன். கூட சூப்பராக வந்துட்டு கைப்பிடி கூடையுமே பார்க்க அழகாக இருந்துச்சு. இது நம்ம வீட்டு தேவைக்காண்டி போட்டதுங்க. ஆனால் நல்லா சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே ஈஸியாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு கைப்பிடி போடுறது வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தட் தாங்க. கூடையும் ஈஸியாக பண்ணிடலாம், கைப்பிடியும் ஈஸியாக பண்ணிடலாம். கால்குலேஷன் மட்டும் தாங்க இதில் வந்து மெயின்டைன் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.